இப்போ வந்து பார்க்க போகிறது அலோக கனிமம். அலோக கனிமம் அப்படின்றது இதுக்கு உலோகத்தன்மையே வந்துட்டு கிடையாது. இது அதுக்கு உரிய சில எக்ஸாம்பிள்ஸ். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மைக்கா. மைக்கா வந்துட்டு பார்த்தா அந்த காலத்தில் ஆயுர்வேதத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா மின் தொழிலக வளர்ச்சியால் இது மிக முக்கிய பங்கு வகிக்குது. மிக முக்கியமான கனிமமாக வந்துட்டு மாறிடுச்சு. அதுக்கப்புறமா அப்ராக் அப்படின்றது ஒரு நல்ல தரமான மைக்கா வகை. அப்போ ம அப்ராக் அப்படின்றது மைக்காவோட ஒரு வகை. அதுக்கப்புறமா இது ஒளிபுகும் தன்மை கொண்டது, நிறமற்றது, அதுக்கப்புறம் நெகிழும் தன்மை உடையது, மெல்லிய பட்டையாக பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு கனிமம் வந்துட்டு மைக்கா. இது மின் காப்பானா, அதாவது இன்சுலேட்டர்ஸாக எலக்ட்ரிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா மசகு எண்ணெய், மருந்து, வர்ணம் பூசுதல், அப்புறம் மெருகு எண்ணெய், இதோட உற்பத்தியிலலாம் வந்துட்டு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆந்திர பிரதேசம், ஒடிசா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தானில் கிடைக்கக்கூடியது.